Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து ஒரு க்ளீனான பிளேட் எடுத்துக்கலாம். இதில் வந்து கால் கிலோ அளவுக்கு நம்ம கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க.
ம்
இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவை விட நல்லா திக்காக பிணைஞ்சிக்கோங்க மாவை. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணியிலே கலந்து ஊற்றி பிணைஞ்சிட்ருக்கோம். கோதுமை மாவு வீட்டில் ரெடி பண்ணியிருந்தால் சலிச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைதா மாவு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நாங்கள் வந்து மைதா மாவுலாம் சேர்க்கல, வெறும் கோதுமை மாவு வச்சு மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுக்காமல் இருக்கும்.
இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிடலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிணைஞ்சாச்சு. இதை இப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடலாம்.
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிள்ளைய சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிடலாம்.
உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். ஈவினிங் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னடா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா டீயோ காஃபியோ போட்டுட்டு அது கூடவே இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும்.
இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சு கொடுத்துடலாம்.
வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிடலாம். தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம்.
நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது காரமாக இருக்குது அப்படின்னு வந்து தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம்.
கரம் மசாலா தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கிடலாம்.
இதில் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
இது கூட வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேக வச்சுட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மசால் பொடியோட பச்சை ஸ்மெல் வந்து போனதுக்கப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே சேர்த்துருந்தோம்ல, அதனால வந்து இப்போ சேர்க்கல. உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து போட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமாக சின்ன உருண்டை எடுத்து இப்போ நம்ம தட்டிக்க போகிறோம்.
கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மந்தமாக வந்து தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க மாவுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்க மசாலாவை கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க.
ஏன்னா ம்
இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பாருங்க, இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிசுறு வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படி எக்ஸ்ட்ராவாக மேலாக்க இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா உருட்டிக்கிடலாம்.
உள்ளே இருக்க மசாலா வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. கையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து தடவிட்டு ஓரளவுக்கு மந்தமாக வந்து இதை தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டிடாதீங்க, மசாலாலாம் வந்து வெளியில் வந்துடும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து வந்து செஞ்சு காட்டியிருக்கோம். இதே மாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மாவு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து தட்டிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க மாவை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச மாதிரியே எல்லா மாவையும் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நம்ம தட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சிறுசாகவும் தட்டலாம், பெருசாகவும் தட்டிக்கலாம். வந்து ஸ்டவ்வில் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சூடானாலே போதும். எண்ணெய் வந்து சூடாயிருச்சான்னு லைட்டாக வந்து மாவை போட்டு பார்க்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க மாவை வந்து போட்டுக்கலாம்.
ரொம்ப வந்து அதிகமாக போட்டுறாதீங்க. பெரிய சட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணாக போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஒரு சைடு வெந்துருச்சுன்னா திருப்பி போட்டுக்கிடலாம்.
நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது உள்ளுக்குள்ளே இருக்க மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வேகும். அதே மாதிரி வெளியில இருக்க மாவும் வந்து பார்த்தீங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஓகே, அவ்வளோதான். நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க.
வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.